ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவும் வந்து மொத்த ஆர்டர் ஜவுளி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து சீனு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, 20 லட்ச ரூபா நான் பணம் தரேன், எனக்கு 60 லட்ச ரூபாய்க்கு எனக்கு வந்து ட்ரெஸ்ஸை அனுப்பி விடுங்கன்னு சொல்லவும் உடனே அவர் வந்து சொல்கிறாரு, என்னால் அப்படிலாம் பண்ண முடியாதுப்பா, நீ மொத்தமாக ரூபா தான், நான் மொத்தமாக உனக்கு சரக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து என்கிட்ட அவ்வளோ ரூபா கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சீனு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நீ எவ்வளோ பெரிய குடும்பத்தில் இருக்கிற, உனக்காக வந்து உங்கள் மாமா தரமாட்டார் அப்படிங்கும்போது, இல்லை நான் எங்கள் மாமா கிட்ட வந்து அந்த மாதிரிலாம் நான் வாங்க மாட்டேன், இது வந்து எங்களுக்கு பங்கு வந்து ரூபாயில தான் நான் வாங்குறதுக்காக வந்துடுவேன், எனக்கு மீதி பங்கு ரூபா எப்படி கூடிய சீக்கிரத்தில் அவர் தந்துடுவார், அதனால வந்து எனக்கு தாங்க அப்படிங்கும்போது அவர் தரமாட்டேன்னு சொல்லிடுறவும் அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சீனு, நான் வேணா என்கிட்ட இருக்க 20 லட்ச ரூபாய் தாரேன், அப்புறமா வந்து மாமா தந்ததுக்கப்புறமா எனக்கு தா அப்படிங்கவும், இல்லை வேண்டாம் வேண்டாம், ஏன்னா மாமா வந்து அவர் கேட்பாரு, நீ டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கலான்னு சொல்லி கேட்பாரு, அதனால எனக்கு இந்த பணம் வேண்டாம், சரி நம்ம இருக்கிற ரூபாய்க்கு நான் வாங்கிடுதுன்னு சொல்லிட்டு 20 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு வராங்க. அப்போ வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சீனு நான் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல அப்படிங்கவும், இல்லை மாயா, அதாவது உன் மேலே எவ்வளோ நம்பிக்கையோட வந்து பெரியப்பா சொல்லியிருக்கிறாரு, அதனால வந்து நீ வந்து அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டாமா, அதுக்கப்புறம் எல்லா ரூபாயும் நீ என்கிட்ட கொடுத்துட்டேன்னா மாமா வந்து தப்பாக நினைப்பாரு, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் மாயாவும் அது சரின்னு நினைக்கிறாங்க, சரின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பார்வதி தான் காட்டுறாங்க. பார்வதி இந்த நகையை போட்டு பார்த்துட்டு இருக்கோம். பத்மா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன பார்வதி இவ்வளோ பெரிய நகையாக இருக்குது, யாது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாருங்க நீங்க யாருக்கிட்டே சொல்லிடாதீங்க அப்படின்னு உடனே வந்து அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. இது வந்து வசுந்தரா தான் எனக்கு கொடுத்தா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிற, ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருந்துட்டே அப்படிங்கவும் அடுத்ததான் வந்து பத்மா சொல்றாங்க, நான் கூட தான் திட்டம் போட்டேன், இந்த மாதிரிக்கு வந்து குடுகுடுப்புக்காரரை நான் ஏற்பாடு பண்ணினேன், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு என் வீட்டுக்காரர் தான் பாதியிலே வந்து எல்லாம் தடுத்து நிறுத்திட்டார் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பார்வை சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறீங்க எனக்கு தெரியாம அப்படிங்கவும், ஆக மொத்தத்தில் நம்ம ரெண்டு பேரும் பண்ணணும், ஆனால் கடைசியில் என்ன பண்ணுறதுக்கு எதுவுமே நடக்காமல் முடிஞ்சு போச்சு அப்படிங்கவும் அப்போ வந்து பத்மா சொல்கிறாங்க, என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கவும் அதுக்கு தான் வசுந்தரா இருக்கிறாங்களா, அவங்கக்கிட்டே நம்ம வந்து இடத்த வாங்கிடலாம் அப்படிங்கவும் உடனே வந்து பத்மா சொல்கிறாங்க, சரி நான் என் புருஷனை போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கவும், ஐயோ என்னது மணி என்னென்ன போய் கூப்பிட போறீங்களா, அவர் வந்தால் காரியமே கெட்டு போயிரு அப்படிங்கவும் அவர்கிட்ட எதுவும் சொல்லாமல் நான் அவரை அழைச்சிட்டு வரேன், அவர் கூட்டிகிட்டு போகாமல் நம்ம இந்த இடத்த வாங்கினோம்னா திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மணியை போய் அழைச்சிட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க மூணு பேரும் வசுந்தராவை பார்க்கறதுக்காக அவங்க ஆபீஸுக்கு போகவும் அப்போ வந்து அவங்க வசுந்தராட்ட வேலை பார்க்கப்பட்டவங்க அவங்க பார்த்துருந்தாங்க, என்னது இவங்க மூணு பேரும் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வேற அங்கே மேடத்துக்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கானே, இப்போ போய் விஷயத்த சொல்லிடணும் அப்படின்ட்டு உடனே அவங்க வசுந்தரா கிட்ட சொல்றாங்க, இப்படி ரகுராம் வீட்டுல இருந்து ஒரு 3 பேரும் வராங்க அப்படிங்கவும் எதுக்காக வராங்கன்னு தெரியல, சரி சண்முகம் நீ போய் அந்த ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகமும் போறாங்க.
அடுத்து 3 பேரும் வசுந்தராவை பார்க்க வரவும் உடனே வந்து வசுந்தராவை பார்த்ததுமே மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இடத்த இவகிட்டே வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம், இடமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், வா நம்ம போகலாம் அப்படிங்கும்போது அப்போ மணியை தடுத்து நிறுத்துறாங்க பத்மா. கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வசுந்தரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்படி வந்து ஒரு இடம் வாங்கணும், அதான் உங்களை பார்க்க வந்திருக்கிறோம் அப்படிங்கவும், ஆமாம் பரவாயில்லையே, என்கிட்ட இடத்த வாங்குறதுக்காக வந்திருக்கிறீங்களே, உங்கள் அண்ணன் வந்து எனக்கு இடம் தர மாட்டேன்னு சொன்னார், ஆனாலும் வந்து அதெல்லாம் வந்து நினச்சிக்காம என்கிட்ட இடம் நீங்கள் வாங்க வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான், அது மட்டும் இல்லை உங்களுக்கு வீடு கூட நாங்கள் கட்டி தருவோம் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து இருக்கிற ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே இடத்த வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடத்த பார்க்குறாங்க. அப்போ ஒரு இடம் பிடிச்சி போகவும் அந்த 20 லட்ச ரூபாயை அவங்க அட்வான்ஸாக கொடுக்குறாங்க. அப்போ மணிக்கு வந்து இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. ஆனாலும் வந்து பத்மா வந்து இந்த மாதிரிக்கு முடிவோடு இருக்கிறனால மணியால் ஒன்றும் பண்ண முடியல. அடுத்தது ஒரு அக்ரிமெண்ட்டு கொடுக்கவும் உடனே அக்ரிமெண்ட்டில் அங்கே சைன் போட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கும்போது அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் போங்க நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வசுந்தரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் உங்ககிட்ட இடம் வாங்குறதுக்காக இவங்களை அழைச்சிட்டு வந்தேன், என்ன நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அதனால என்ன, கண்டிப்பாக வந்து நான் உங்களை கவனிச்சுக்கிட்டுதேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், உங்களால் எனக்கு சில உதவிகள்லாம் தேவைப்படுது, அதனால என்னுடைய கண்காணிப்பிலே இருங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா மணி வந்து பத்மாவை போட்டு திட்டுறாங்க, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து அவங்க கிட்ட இடத்த வாங்கின அப்படின்னு சொல்லவும் இது மட்டும் மச்சானுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியுமா அப்படிங்கவும், என்னங்க இப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம வந்து ரூபாயை கொடுக்குறோம், அவங்க நம்மளுக்கு இடத்த கொடுக்குறாங்க, அவ்வளோதான் நம்மளுக்கு அவங்களுக்கு உள்ள பழக்கம், நம்ம இடத்த வாங்கி முடிச்சதுமே அவங்க கிட்ட வீடு வாங்கி கெட்டுறதுக்காக பணத்தை கொடுத்தோம்னா நம்ம கட்டி தர போறாங்க, அதுக்கப்புறமும் நம்மளுக்கும் அவங்களுக்கும் அதாவது எந்த உறவுமே கிடையாது, நம்ம சொந்தக்காரங்களா என்ன, நம்ம பணத்தை கொடுத்தா அவங்க இடந்தோ வீடே தரப்போறாங்க, இவ்வளோதான் நம்மளுக்கு அவங்களுக்கு உள்ள தொடர்பு, நீங்க என்னன்னா வந்து அண்ணனை பத்திலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு இடம் கிடைக்கணும், அதுல நம்மளுக்கு ஒரு நல்ல இன்கம் வரணும், அதுக்காக தானே எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம், இது புரியாம நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அப்ப மணி சொல்றாங்க, என்னமோ நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும், ஆனா நீங்க செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, இது மட்டும் மச்சானுக்கு தெரிஞ்சா என்ன ஆக போதோ தெரியல அப்படிங்கவும், இங்க பாருங்க இப்போதைக்கு நீங்க ஒன்னும் அண்ணங்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்க அமைதியா இருந்தாலே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மணி வந்து ரெண்டு பேரையும் திட்டிக்கிட்டே வராங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா மாயாவும் சின்னுவும் பைக்ல வந்துட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா வசுந்தராவை தான் காட்டுறாங்க. இப்போ வசுந்தரா கிட்ட சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் நீங்க வந்து அதாவது அவங்க கிட்ட இடத்த வாங்குறதுக்காக என்ன பயன்படுத்துறீங்க, ஆனா அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்னன்னா உங்ககிட்ட இடம் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதுதான் விதின்னு சொல்றது, வேற என்னத்தை சொல்றதுக்கு, ரகுராம தவிர இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, இவங்க நம்ம ஒரு கைக்குள்ளே இருந்துட்டாலே போறோம், நம்ம நினைச்சதை சாதிச்சிடலாம், நீ சண்முகம் நீ வெளியே இருக்கிற, அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர ரகுராமுக்கு இவங்க கண்டிப்பாக வந்து நல்லது பண்ண போகிற மாதிரிக்கு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் ரகுராம் வீட்டில் எதுவுமே நல்லது நடக்காது, அது மட்டும் நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது வந்து சண்முகத்தில் சொல்கிறாங்க, இங்கே பாரு, அந்த இடத்த முடிக்கிற வரைக்கும் நீ அவங்க கண்ணெல்லாம் பற்றாத, முக்கியமாக நீ மாயா கண்ணில் பற்றாத அப்படிங்கும்போது சரிதான் அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை அழைச்சிக்கிட்டு வசுந்தரா காரில் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா சீனும் பைக்கில் வந்துட்டு இருக்கவும் மாயா வந்து சண்முகத்தை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சண்முகம் அந்த காரில் போயிட்டு இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, அது மட்டும் இல்லாமல் வசுந்தரா அந்த காரில் இருக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கவும் இது கிட்டதுமே சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாவடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே இந்த காரை வந்து ஃபாலோ பண்ண அப்படிங்கவும் ஒரு கட்டத்தில் காரை வந்து நிறுத்தியிருந்தாங்க. காரை நிறுத்தினதுமே அவங்க வசுந்தரா காரை விட்டு இறங்கவும் அப்போ மாயா சீனுவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க அந்த காரை நான் செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னது என்னுடைய காரை நீ செக் பண்ண போறியா, நீ என்ன போலீஸா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அது மட்டும் இல்லாமல் என் காரை செக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்கே பாரு நான் யாரானாலும் இருந்துட்டு போட்டோம், அந்த காரை நான் செக் பண்ணணும், ஏன்னா எனக்கு தெரிஞ்சால் ஒருத்தர் அந்த காருக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொல்லவும் எங்க பாரு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, எனக்கு தெரிஞ்சவரை தான் அந்த காரில் வச்சு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேனே தவிர உனக்கு தெரிஞ்சவரை கிடையாது, அப்படி இருந்தாலும் நீ என் காரை செக் பண்ணுறதுக்கு நான் வந்து உனக்கு அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இங்கே பாருங்க நீ என்ன பேசினாலும் சரி இவங்க கிட்ட என்ன பேச வேண்டியது இருக்கு, வா நம்ம காரை போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க போகவும் வசுந்தரா தடுக்கிறாங்க. ஆனாலும் வசுந்தரோட பேச்சை கேட்காம மாயா அங்கே பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவர் வந்து காருக்குள்ளே மறைஞ்சிக்கிட்டுதாரு. இதனால மாயா வந்து அவங்கள பார்க்க முடியாம ஆயிருது. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா நம்ம தேடி வந்தாலும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனால் அவரை பார்த்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு மாயா வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வசுந்தரா வந்து சொல்றாங்க, என்ன கார்ல தேடிட்டியா, ஒருத்தர் இல்லையா, இப்பமா நான் கார் எடுத்துட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா வந்து கார் எடுக்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து மறைஞ்சிருந்தவங்க வெளியே வராங்க. நல்ல வேளை அவங்க கண்ணில் படாம போனீங்க, அந்த இடத்த நம்மளுக்கு எழுதி வாங்குற வரைக்கும் அவங்க கண்ணை பட்டுக்கிட்டு தொலைஞ்சிடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து சிவாவை தான் காட்டுறாங்க. அப்போ சிவா வந்து பார்வதி பத்மா மணி இவங்க மூணு பேரும் வெளியே போயிட்டு வரவும் அப்போ எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மணி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்னா பத்மா வந்து சொல்லியிருந்தாங்க இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு. அதனால மணி எதுவுமே பேசாமல் இருக்கவும் இப்போ பார்வதி வந்து என்ன கோயிலுக்கு தான் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எது எதோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. அடுத்ததான் மணி வந்து இதை பற்றி நினச்சிட்டு இருக்கவும் இப்போ மாயா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாமா நானும் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன், என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இல்லை மருமகளை உங்க அத்தை என்னென்னமோ தப்பு பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாமா சொல்றீங்க, அத்தையும் சித்தியும் சேர்ந்து இப்படி பண்ணாங்களா அப்படிங்கும்போது ஆமா மருமகளே நானும் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனா இவங்க இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது மட்டும் மச்சானுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ தெரியல அப்படிங்கவும் அடுத்தது பார்த்தோம்னா மாயாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ வசுந்தரா மேல சந்தேகமா இருக்குது, பெரியப்பா கிட்ட இடம் வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த விவசாயிகள்லாம் வந்தாங்களா, அவங்களெல்லாம் வந்து வசுந்தரா தான் வந்து பிளான் பண்ணி அனுப்பி வச்சிருப்பாளன்னு எனக்கு சந்தேகமாக வருது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா இதை கேட்டதுமே மணி தானா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா சண்முகத்தை அவங்க அழைச்சிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
அப்போ ஒரு உண்மையை சொல்லியிருந்தாரு. ஆமா இது எல்லாமே வசுந்தரா போட்ட திட்டம் தான் அப்படிங்கவும் உடனே மாயா வசுந்தராவுக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு வரவழைக்கவும் வசுந்தரா வந்துருந்தாங்க. உடனே மாயா கேட்டுட்டு இருக்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இப்படிலாம் பண்ணுவ அப்படிங்கும்போது, ஆமா நான் தான் இதெல்லாம் பண்ணினேன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பெரியப்பா என்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாரு, ஏன்னா அவர் 1 கோடி ரூபா பணத்தை வாங்கி அக்ரிமெண்ட்ல சைனு போட்டிருக்காரு, அதனால இந்த இடத்த கண்டிப்பாக எனக்கு தான் எழுதி தந்தாகணும் அப்படிங்கவும் அதை நான் தர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வசுந்தராட்ட வந்து அவங்க மாயா வந்து சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பத்மா பற்றின விஷயத்தை சீனுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரிக்கு வசுந்தரா கிட்ட இடத்த வாங்குறதுக்காக இவங்க அட்வான்ஸ் கொடுத்து இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இதை கெட்டதுமே உடனே வந்து சீனு வந்து பத்மா கிட்ட கேட்கும்போது பத்மாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து பத்மா வந்து அழுது எடுத்து சீனு கிட்ட நாடகம் போடவும் சீனு பார்த்தோம்னா அவங்க பத்மாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரிக்கு இருக்குது மாயா கிட்ட. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.